Hello, welcome back to our VENU VANAM YouTube channel. இன்றைக்கி நம்ம வேணுவனம் யூடியூப் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான ஒரு புதிய அப்டேட்டை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அதாவது இதற்கு முன்னாடியே கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொகை வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட விடுபட்டவங்களுக்கு இப்போ இடையில நடத்தப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அப்ளை பண்ண எல்லாருக்குமே தகுதி வாய்ந்த நபர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வருகிற டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து வர்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ டேட்டை மாற்றி டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியே எல்லாருடைய அக்கௌண்ட்லேயும் வர வைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, உங்களுடைய அக்கௌண்ட்டில் போன மாதம் நவம்பர் பத்துலேருந்து இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாள் வந்து ஒரு ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது நீங்கள் ஃபார்மில் ஃபில் பண்ணி கொடுத்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இல்லாமல் உங்கள் ஆதார் கார்டில் எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டில் ஒரு ரூபா போட்டிருப்பாங்க. ஒருவேளை மெசேஜ் வரலன்னா நெட் பேங்கிங்கில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ யாருக்கெல்லாம் ஒரு ரூபா அக்கௌண்ட்டில் போட்டிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ வர்ற டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியே தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருக்குமே அக்கௌண்ட்டில் வரவு வைக்கிறாங்க. நன்றி.